நாங்கள் அஞ்சு பெண்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து எழுத்து மூலமாக சமர்ப்பித்திருந்த நாங்கள் அந்த வகையில் திடீரென்று ஆறாம் தேதி தொலைபேசி மூலமாக என்னுடன் சுமந்திரன் சார் தொடர்பு கொண்டார். என்னென்றா, பாராளுமன்றத்துக்கு உங்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம், நீங்கள் சம்மதத்தை தெரிவிக்க சொல்லி. அந்த வகையில் நான் கூறியிருந்த நாங்கள் இல்லை, நாங்கள் எங்களை பொறுத்தளவில் பார்லிமெண்ட்டுக்கு செல்லுகின்ற போது ஒரு தகமை, ஒரு பொருளாதார வளம் இவ்வளவும் வேணும். அந்த வகையில் இந்த அஞ்சு பெண்கள் பார்லிமெண்ட்டுக்கு தெரிவு செய்கிற பெண்கள் நாங்கள் தெரிவு செய்து இவர்கள் தான் என்ற ஒரு நியமனத்தை கொடுத்திருந்த நாங்கள் அடுத்ததாக மாகாண சபைக்கும் அதற்குரிய பெண்களை தெரிவு செய்து வச்சுக்கிறோம். அதைவிட பிரதேச சபைக்கும் பெண்களை தெரிவு செய்து வச்சுக்கிறோம். இந்த அடிப்படையில் நாங்கள் தெரிவு செய்து வச்சுக்கின்ற போது திடீரென்று ஆறாம் தேதி கோல் எடுத்து என்னுடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது உண்மையில இது எந்த வகையில் அவர் கேட்கிறாருன்னு புரியலை. ஏனென்றால் எழுத்து மூலமாக கொடுக்கப்பட்ட போது இந்த பெண்களைத்தான் அவர்கள் நாங்கள் தெரிவு செய்து அந்த பெண்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் ஏன் பெண்கள் இல்லை என்று சொல்லி எங்களிடம் வந்து இதை கேட்கின்றார்கள். பெண்களை போட வேணும், பெண்கள் வர வேணும், நீங்கள் முன்னுக்கு வாங்கன்னு கேட்டார்கள். அந்த வகையில் இன்று நாங்கள் அதை ஒரு அதிருப்தியாகத்தான் நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் முன்னாள் பாராளுமன்றத்திலேயும் கேட்ட பெண் இருக்கின்றா, அதைவிட அனுபவம் மிக்க ஆற்றல் மிக்க பெண்களை நாங்கள் வழங்கியிருந்த போதும் அரசியலில் இவர்கள் எல்லாம் அடிமட்டத்திலே இருந்து எந்த நிகழ்வுக்காவது மக்களோடு மக்களாக நின்று அரசியலில் பாடுபட்ட பெண்கள். அந்த வகையில் இவர்களை தெரிவு செய்யாது ஏன் இனி வெளியில் போய் திடீரென்று பெண்களே இல்லை என்று இரண்டு பெண்களை எடுத்து இதுக்கு போட்டது வந்து எங்களுக்கு ஒரு மகளிர் அணிக்கு திருப்தியை உண்டாக்குது. ஆகவே இது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எங்களுக்கு.